ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். 1 யோவான் 2:25. கர்த்தருடைய கிருபையினால் தேவனின் வாக்குத்தத்தமான நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். என் வாழ்வில் நிறைவேறும்படியாக தேவன் தந்த இந்த நல்ல நாளுக்காய் என் தேவனை துதிக்கிறேன். எத்தனையோ கஷ்டங்கள், நஷ்டங்கள், பாடுகள் மத்தியிலும் ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து கண்ணின் மணி போல நடத்தி வந்த என் தேவனை எத்தனை துதித்தாலும் நன்றி சொன்னாலும் போதாது. ஒரு புதிய வருடத்தையும் கூட காண செய்தார். இன்று என்னுடைய பிறந்த நாள். எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் தொடர்ந்து சகோதர சகோதரிகள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஆமேன். அல்லேலூயா. Praise God. ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்தான். அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தியடைந்து மகா பெரியவனானான். ஈசாக்கை கர்த்தர் 100 மடங்கு ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் 26:12-13. ஆண்டவர் ஈசாக்கிடம், நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்தில் குடியிரு என்று சொன்னார். ஈசாக்கு அவருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தான். முக்கியமான காரியம் என்னவென்றால், ஈசாக்கு கர்த்தர் சொன்ன தேசத்தில் விதை விதைத்தான். ஒருவேளை அவன் எகிப்து தேசத்தில் விதை விதைத்திருந்தால் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளாமல் போயிருக்க கூடும். மாறாக அவன் செய்த காரியம் கர்த்தர் சொன்ன தேசத்தில் விதைத்தான். அதை கர்த்தர் 100 மடங்கு ஆசீர்வதித்தார். அதுவும் அந்த வருஷத்தில், அதாவது அதே வருஷத்தில் 100 மடங்கு அவனை கர்த்தர் பெருக பண்ணினார். கர்த்தர் அவனுக்கு கொடுத்த ஆசீர்வாதம் அந்த வருஷம் மாத்திரம் முடிந்து விடவில்லை. அவன் வர வர விருத்தியடைந்து, அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருஷமும் விருத்தியடைந்து பெருகினான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பெலிஸ்தியருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கு ஈசாக்கை பார்த்து, நிச்சயமாய் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றும் நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பாத்திரம் என்றும் சொன்னான். கர்த்தர் உங்களை 100 மடங்கு ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் கர்த்தர் சொல்லுகிற இடத்தில் விதைக்க வேண்டும். நீங்கள் விதைக்கிற எந்த காரியமாக இருந்தாலும் அது உலகத்துக்குரிய, அதாவது உங்கள் தொழில் காரியங்கள், உங்கள் வேலை காரியங்கள் என்று எதுவாக இருந்தாலும் கர்த்தர் சொல்லுகிற இடத்தில் அவர் சொல்லுகிற பிரகாரமாக செய்யுங்கள். ஒரு வாலிப மகன் ஒரு முறை அவன் ஏதாவது தொழில் செய்ய வேண்டும் என்ற ஆவலோடு தன்னிடம் இருந்த பணத்தை வைத்து கர்த்தரிடத்திலிருந்து வார்த்தையை பெற்றுக் கொள்ளாமல் ஆரம்பித்தான். அந்நிய நுகத்தில் பிணைக்கப்படாதிருப்பாயாக என்று கர்த்தர் அவனோடு பேசியும் அதை கேளாமல் பங்குதாரர்களிடம் சேர்ந்து ஆரம்பித்தான். கடைசியில் அவனுக்கு கிடைத்தது மிகுந்த ஏமாற்றம். மிகுந்த நஷ்டத்தில் அவன் தொழில் மூடப்பட்டது.
நீங்கள் விதைக்கிற விதை நல்ல நிலத்தில் விதைக்கப்படும் என்றால் கர்த்தர் அதை 30ம் 60ம் 100மாகவும் பெருக பண்ணுவார். மாத்திரமல்ல, கர்த்தருடைய ஊழியத்துக்கென்று விதைக்கிற காணிக்கையாக இருந்தாலும் அதன் நிமித்தமாக கர்த்தர் உங்களை வர்த்திக்க பண்ணுவார். வசனம் சொல்லுகிறது, நீங்கள் அளக்கிற அளவின்படி அளக்கப்படுவீர்கள். கொரிந்து சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும்போது 2 கொரிந்தியர் 9:6 பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். இயேசு ஜெப ஆலயத்தில் இருக்கும்போது காணிக்கை போடுகிறவர்களை, அதாவது விதைக்கிறவர்களை கவனித்துக் கொண்டிருந்தார். ஐஸ்வர்யவான்கள் அதிகமாக போட்டார்கள். ஆனால் அதே இடத்தில் ஒரு ஏழை விதவை தன்னுடைய ஜீவனத்துக்குரிய எல்லாவற்றையும் போட்டுவிட்டாள், அதாவது விதைத்தாள். இயேசு சீஷர்களை அழைத்து அந்த ஐஸ்வர்யங்களை அல்ல, ஏழை விதவையே மெச்சிக்கொண்டார். நல்ல நிலத்தில் விதையுங்கள், அவர் சொல்லுகிற இடத்தில் விதையுங்கள், உத்தமமாய் விதையுங்கள், உற்சாகத்தோடு விதையுங்கள். அப்படி செய்வீர்கள் என்றால் கர்த்தர் உங்களை வர்த்திக்க பண்ணுவார், உங்களை பெருக பண்ணுவார், உங்களை 100 மடங்கு ஆசீர்வதிப்பார். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். 2 கொரிந்தியர் 9:10. ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை 100 மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா. Praise God.